அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இசை உலகின் கொடிகட்டு பறக்கக்கூடிய இசை உலகின் ஜாம்பவானாக என்றும் மக்கள் நெஞ்சில் நீங்காமல் இடம் பிடித்திருக்கின்ற இசை ஞானி மற்றும் மேஸ்ட்ரோ இளையராஜா அவர்களின் ஜாதகத்தின் விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். அனைவரும் அறிந்த ஒன்று, இளையராஜா அவர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் வெவ்வேறு மொழிகளில் இசையமைத்துள்ளார். மற்றும் அவர் இந்திய அரசின் மிகப்பெரிய கௌரவமான விருதான பத்மபூஷன், பத்ம விபூஷன் போன்ற விருதுகளை பெற்றிருக்கின்றார். மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருக்கின்றார். இவர் படைப்புகள் மூலமாக இந்திய தேசிய அளவில் இவருக்கு மிகப்பெரிய கௌரவமும் ஐந்து முறை தேசிய விருதுகளையும் பெற்றவராக இருக்கின்றார். இவருடைய ஜாதக அமைப்பில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவருடைய ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் வருடம் காலை ஆறு நாற்பதுக்கு பிறந்துள்ளார். இவர் பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரமாக உள்ளது. இவருடைய கிரக அமைப்புகளை பொறுத்தவரை லக்னத்தில் உச்ச சந்திரனுடன் சூரியன் அமாவாசை யோகம், புதன் சனி இணைந்துள்ள ஒரு சிறப்பான யோக அமைப்பை கொடுக்கின்றது. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் உச்ச குரு ராகுவோடு இணைந்த அமைப்பு நல்ல வலுவான வலுவான பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது. ஒன்பதாம் இடம் கேதுவும் பதினொன்றாம் இடம் செவ்வாயும் இருக்கக்கூடிய சிறப்பான யோகா அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரக அமைப்பு பெற்றிருக்கின்றார். கிரக சேர்க்கையை பொறுத்தவரை இவர் தெளிவான அறிவு சிந்தனை பொருந்தியவராக இருக்கின்றார். அதிக கடந்த கால சிந்தனைகள், கடந்த கால சிந்திக்கும் திறன், நல்ல நினைவாற்றல் திறன் கொண்டவராக இருக்கின்றார். அதே போல சுயதிறன் படைத்தவராகவும் தொழில் திறன் கொண்டவராகவும் திட்டமிடும் திறன், கலைநயம் பொருந்தியவராகவும் இருக்கின்றார். உயர்ந்த இலக்குகள், லட்சியங்கள் கொண்டவராக இருக்கின்றார். தேவைகளை அதிகரித்து கொண்டவராகவும் அதை தனக்குள் சமநிலை செய்து கொண்டவராகவும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இவருக்கு வலுவான அமைப்பாக உள்ளது. மற்றும் நாம் இதற்கு முன்னரே நாம் பார்த்தபடி இசை உலகில் சிறந்து விளங்க மூன்றாம் இடம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பது அவசியமாக உள்ளது. திரு அனிருத் அவர்களின் ஜாதகத்தில் மூன்றாம் இடம் சிறப்பான அமைப்பை பெற்றிருந்தது. அவ்வாறே இவருக்கும் இவருடைய லக்னாதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்திலும் மூன்றாம் அதிபதியான சந்திரன் லக்னத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய பரிவர்த்தனை அமைப்பு மிக யோகமான பரிவர்த்தனை அமைப்பாக உள்ளது. அதே போல எட்டாம் அதிபதியான குரு மூன்றாம் இடத்தில் உச்சமாக இருப்பதும் இவருக்கு சிறப்பான யோக அமைப்பை தருகின்றது. லக்னத்தில் இவ்வளவு கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு அதிகமான ஒரு சிறப்பான அமைப்பை தராது. ஏன் ஏனென்றால் லக்னத்தில் அதிகமான கிரக அமைப்பு இருக்கும் பொழுது அவர்கள் அதிக சுய புகழ் மேம்பாடு சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் இவர் இரண்டாம் அதிபதி மூன்று நான்கு ஐந்து தொடர்புகள் அனைத்தும் இவர் லக்னத்தை சேர்ந்தே இருப்பதனால் இவர் குடும்பம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே, இவர் குடும்பத்தில் இருந்து வந்த கார்த்திக் ராஜாவாக இருக்கட்டும், யுவன் சங்கர் ராஜா மற்றும் இவருடைய மகள் கூட இசைத்துறையை சார்ந்தவராகவே இருந்தார். மற்றும் இவருடைய சகோதரர்கள், அதே அதுதான் மூன்றாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம் சகோதரர் அமைப்பை குறிக்கின்றது. அதுவும் நல்ல வலுவான அமைப்பாக இருந்து இவர் சகோதரர் கங்கை அமரன் அவர்கள் போன்று குடும்பமே ஒரு இசைத்துறையை சார்ந்த ஒரு கொடிகட்டி பறந்த குடும்பமாக ஒரு சிறப்பான அமைப்பை இவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுத்திருக்கின்றது. மற்றும் இவரால் இயற்றப்பட்ட சில ஆல்பம்ஸ் கூட மக்களால் அதிகமாக ரசிக்கப்பட்டது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. குறிப்பாக ராஜாவின் ரமண மாலை, அது அனைவரும் விரும்பி ரசித்த ஒரு இசை ஆல்பமாக என்றும் உள்ளது. அதேபோல் ஆதிசங்கரர் எழுதிய மீனாட்சி சோஸ்திரம் என்றும் இசை ஆல்பம் மற்றும் மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட திருவாசகம் போன்ற இவரால் இயற்றப்பட்ட ஆன்மீக படைப்புகள் அனைத்துமே மக்கள் நெஞ்சில் நீங்கா இடம்பெற்றவை. இன்றும் இவருக்கு இவருடைய இசைக்கு மயங்காதவர்கள் எவரும் இருக்க முடியாது. இவர் இசையில் வந்த எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் வந்த பாடல்கள் இன்றும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அது அவை அனைத்தும் ஒரு எவர்கிரீன் சாங்ஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இசைக்கலைஞன், இசைக்கடவுள் என்றே சொல்லலாம். திரு இளையராஜா அவர்களின் ஜாதக அமைப்பை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.